Hi guys, வணக்கம் and welcome back to my channel Raaghav's Endless Journey. Guys, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பேங்காக் டு laos நம்ம போகிறோம். அந்த டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து பேங்காக்கில் இருக்கக்கூடிய மெயின் ரயில்வே ஸ்டேஷன். இந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து தான் நாம் வந்து laos போக போகிறோம். ஸோ உள்ளே போயிட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு ஒன் பை ஒன்னாக பேசிகிட்டே போகலாம். போகலாமா? கைஸ், இதுதான் அந்த ரயில்வே ஸ்டேஷன். எப்படி இருக்கு பாருங்கள், ஏர்போர்ட் மாதிரி இல்லை. ஸோ நம்ம வந்து இங்கேருந்து வந்து லாவோஸ்க்கு வந்து ட்ரெயினில் போக போகிறோம். அதுக்காக வந்து நான் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ண தான் இங்கே வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி புக் பண்ணிவிட்டு நாளைக்கு வந்து ஈவினிங் வந்து train. So evening nine o'clock night train, morning வந்து நைன் ஓ கிளாக் ரீச் ஆகும். கைஸ், நம்ம நம்பவே முடியாத அளவுக்கு சுத்தமாக வச்சுருக்காங்க.
எலக்ட்ரிக்காக வச்சுருக்காங்க வேறு, பயங்கரமாக வச்சுருக்காங்க.
ம் ம் ஏர்போர்ட் மாதிரி இருக்குல்ல, ஆறு மரம் இருக்குங்க. Ooh, look at that. Long distance ட்ரெயினில் இங்கே தான் கைஸ். அட்டகாசமாக இருக்குது கைஸ். எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ மேசிவ் பில்டிங் பாருங்கள். என்ன மாதிரியான ஒரு ஆர்கிடெக்டர். ஓ வா, இதெல்லாம் தாய்லாண்டானே நம்மளால் வந்து நம்ப முடியலைங்க, அந்த மாதிரி இருக்குங்க. அன்பிலீவபிள்.
இல்லை, எந்த லைன் அதை பார்க்கணும்.
இதில் தெரியுமே
இன்ஃபர்மேஷன் சென்டரில் கேட்டு வந்துடலாமா?
லாங் டிஸ்டன்ஸ் ட்ரெயின் இந்த பக்கம் இங்கே கேட்கலாம். Train ticket for Laos, Laos tomorrow, tomorrow Lao. அது கரெக்டாக டுவெண்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க.
No no, twenty five
Twenty five tomorrow, twenty five.
twenty five இதுதான் நான் கேட்டுக்கணும்.
இரு இரு people two.
This is English English
நான் இங்கிலீஷ் தெரிலடா. Talk to her. Okay, let's go again. Thank you. Hi. Laos for tomorrow.
tomorrow
Two.
two tickets, A C air condition.
Two tickets. Twenty. Six.
Okay, full.
Okay.
All full.
Tomorrow available?
Tomorrow, tomorrow.
Oh, twenty-five, twenty-six, twenty-seven, twenty-eight, all full.
Oh
Have today.
no, we need we need for tomorrow.
Tomorrow no have tomorrow. Uh, standing eight. Twenty-six
Sorry, twenty six.
Twenty six போட்டுடலாமா?
Okay.
in the morning.
Yeah, morning eight forty five.
Yes, departure time eight forty-five, arrive five thirty.
That's fine.
Can go Nong Khai.
Much Nong Khai, yes, yes, Nong Khai, yeah.
நாங்காய்
From Bangkok go to Nong Khai and Nong Khai go to Laos.
Okay, so how we can go Nong Khai to Laos?
Now, uh,
By train or uh, bus?
by bus, by van.
Oh, by bus. Okay, that's fine.
Near Nong Khai.
Okay, do you have a sleeper coach?
No, just only seat.
Second class.
Second class seat with air coach and third class seat with fan.
There is no sleeper coach.
No, sleeper sold out, fully booked. Uh, second class seat with air are not bad.
சரி, இப்போ நாங்காய் டு இது நம்ம என்ன பண்ணலாம்?
அது பஸ்ஸில் போய்க்கலாம்.
சரி, ஓகே.
சரி, எவ்வளோ வருது தௌசண்ட் மேலே வருது.
இல்லை, இன்னைக்கு போயிடலாம் பேசாம.
இன்னைக்கா ரூம் இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் இருக்குல்ல நமக்கு?
நாளைக்கு.
கைஸ், அந்த ஸ்டேஷன் வந்துட்டு லாவோக்கு டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா four hundred and ninety four baht வந்தது எங்களுக்கு. ஃபைவ் ஹண்ட்ரட் பாட்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதை எடுத்துகிட்டு நம்ம வந்து இங்கே வந்து பிளாட்ஃபார்ம் வந்து ஃபைவ் இருக்குல்ல, அந்த இடத்துக்கு வரணும். ஸோ ஃபைவ் வந்துட்டு அங்கேருந்து வந்து பின்னு சொல்கிறாங்க. அந்த ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே போயிட்டோம் அப்படின்னா ட்ரெயின் வந்து அங்கேருந்து தான் நம்ம போகணும் லாவோஸ்க்கு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா about ten to eleven hours train. So நம்ம அந்த அங்கேருந்து இறங்கிட்டு அங்கேருந்து வந்து ஒரு பஸ்ஸை பிடிச்சி நம்ம அந்த லாவோஸோட பார்டருக்கு வந்து நம்ம போகணும். அங்கே போனோம்னா அங்கே வந்து வீசா ப்ராசஸ்லாம் வந்து ஆன் அரைவல் வீசா ப்ராசஸ் இருக்குது. அதை நம்ம வந்து அங்கே பண்ணலாம். நான் வந்து ஆன்லைனில் எடுத்துட்டேன். ஆனால் இந்த பர்டிகுலர் கேட்டில் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நான் சொல்கிறாங்க. I'm not sure. நான் ஃபைண்ட் அவுட் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். ஹாய் கைஸ், நம்ம வந்து இந்த laos போகிற ட்ரெயின் ஸ்டேஷனுக்கு வந்து நம்ம வந்துட்டோம். இங்கே வந்து நம்ம ஃபைவ் பிளாட்ஃபார்மில் வந்து வந்துடணும். வந்துட்டோம்னா அங்கேருந்து வந்து பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதுதான் போர்டு பார்த்தீங்கன்னா இங்கே தெரியும், டிபார்ச்சர் பி, கேட் பின்னு போட்டிருக்காங்களே, இந்த கேட்டு தான். ஸோ இதுதான் அந்த வெயிட்டிங் ஏரியா. ஸோ இங்கே நம்ம வெயிட் பண்ணோம்னா வந்து ட்ரெயின் வந்து வரும். நம்ம ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்குது பாருங்கள், எக்ஸ்பிரஸ் செவன்ட்டி ஃபைவ்னு இருக்கா, எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வந்து நமக்கு வந்து ட்ரெயின் நாங்காய் அப்படின்னு ஒரு இடத்துக்கு. ஸோ அது வந்து நாங்காய் அப்படிங்கிறது வந்து எங்கே இருக்குன்னா thailand ஓட பார்டரில் இருக்குது. ஸோ நம்ம அங்கே இறங்கிட்டு அங்கேருந்து பஸ்ஸை பிடிச்சி லாவோஸோட பார்டருக்கு வந்து நம்ம போகணும். ஸோ அது வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் அங்கே போகும்போது நம்ம அங்கேருந்து அங்கே போயிட்டு அங்கே வந்து ஆன் அரைவல் வீசா ப்ராசஸ் வந்து பண்ணலாம். ஸோ அது வந்து நம்ம அங்கே பண்ணிக்கலாம்.
இன்னொன்று வந்து நான் வந்து ஆன்லைனில் வந்து விசா வந்து எடுத்தேன். ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பர்டிகுலர் இடத்துல வந்து ஆன் அரைவல் விசா தான் அக்செப்ட் பண்ணுவாங்க, ஆன்லைனில் எடுத்தது வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது என்னன்றதை நான் வந்து அங்கே போன பிறகு உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து வந்தீங்க அப்படின்னா ட்ரெயின் டிக்கெட் வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, நான் ஒன் டே ஏர்லியராக வந்து எடுத்துட்டேன். Four hundred ninety four baht வந்தது. அண்ட் then வந்து ரிட்டன் வரும்போது வந்து ஃப்ளைட்டில் வரணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து ட்ரெயின் இல்லையா, இல்லை வந்து அலோவ் பண்ண மாட்டாங்களா எனக்கு தெரியல. அந்த டீட்டெயிலும் நான் அங்கே ரீச் ஆனோடனே உங்களுக்கு வந்து அதை பற்றி நான் வந்து சொல்கிறேன். ஆனால் அந்த சீப்பஸ்ட் வே ட்ராவல் பண்ணுறது வந்து thailand லாவோஸ்க்கு வந்து இந்த ட்ரெயின் எடுக்கிறது தான். இது வந்து எங்களுக்கு வந்து ஸ்லீப்பர் கோச் கிடைக்கல, அதனால் வந்து நாங்கள் சீட் தான் புக் பண்ணோம். அதனால் வந்து ஓகே தான். டேயில் அது மார்னிங் வந்து எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் தானே, அதனால் வந்து ஓகே நம்ம வந்து பார்த்துட்டே போகலாம், கொஞ்சம் சீன் பேசலாம்னு சொல்லிட்டு நாங்கள் ஓகே அதை எடுத்துக்கிட்டோம். ஆனால் நீங்கள் வந்து சப்போஸ் நைட் ட்ரெயின் எடுத்தீங்கன்னா ஸ்லீப்பர் கோச் புக் பண்ணிவிடுங்க. அது கொஞ்சம் காஸ்ட்லி, தௌசண்ட் பாட்டா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பாட் பார்த்தேன் நான். அந்த டீட்டெயில் வந்து உங்களுக்கு முடிஞ்சால் எடுத்து போடுறேன் நான். ஸோ அவ்வளோதான் கைஸ். ஸோ நான் வந்து ட்ரெயினில் ஏறிட்டு உங்களுக்கு வந்து ஒன் பை ஒன்னாக வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், சரிங்களா? கேஸ் நீங்கள் வந்து ஃபுட்டுலாம் எப்படின்னு தெரியல, ஆனால் இங்கே வந்து ஃபுட்டு கோர்ட் இருக்குது, நீங்கள் வந்து இங்கேயே வாங்கி வந்து சாப்பிட்றலாம். கைஸ், இதுதான் அந்த ஃபுட் கோர்ட் நான் சொன்னது. நாங்கள் இங்கேயே சாப்பிட்டுட்டோம் காலையில். ஸோ ட்ரெயினில் அவைலபிள் எப்படி இருக்கும் எனக்கு தெரியல, அதனால் நாங்கள் இங்கேயே சாப்பிட்டுட்டோம். அதான் கைஸ், இந்த ஸ்டேஷன் வந்தாச்சு. எல்லோரும் அங்கே தான் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நாமளும் இங்கே வெயிட் பண்ணிவிட்டு, ஸோ இங்கேருந்து வந்து எயிட் தேர்ட்டிக்கு வந்து அந்த ட்ரெயின் வரும். அந்த உடனே நம்ம வந்து அந்த ட்ரெயின் எடுத்துகிட்டு நம்ம போயிடலாம். இவங்க வந்து அந்த நேஷ்னல் ஆந்தம் வந்து ப்ளே பண்ணுறாங்க. அதுக்கு எல்லோரும் வந்து எழுந்து நின்று ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க. கைஸ் இங்கே பாருங்கள், இவங்க இந்த பெட்டு வளர்க்குறாங்க. இந்த பூனைக்காக பேக் பேக் எப்படி ரெடி பண்ணி அதை கொண்டு போகிறாங்க பாருங்கள். கைஸ், போர்டிங் டுவெண்ட்டி மினிட்ஸ் முன்னாடி. ஸோ அங்கே இருக்க இந்த போர்டில் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ட்ரெயின் வந்து seventy five express gate B Nong Khai அப்படிங்கிற டவுனுக்கு. ஸோ இதான் போர்டிங் வந்து எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு நாங்காய் அதை காமிக்கிறாங்க பாருங்க.
ชื่อและเลขขบวนนะคะผู้โดยสารวางให้ตรงกรอบสี่เหลี่ยม
Thank you. Guys, check in பண்ணியாச்சு. அடுத்தது வந்து நம்ம இப்போ ட்ரெயினை பிடிக்க வேண்டியதான். ஸோ அதான் ட்ரெயினை பிடிக்க தான் போயிட்டுருக்கோம். இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது போல இருக்குது. ஸோ நம்ம அங்கே போயிட்டு கேட்ச் பண்ண வேண்டியதான். That's two one. Yeah, that's eighty. eighteen. Thank you. Okay. Ooh, thank you.
Attention please. Welcome to Nong Khai Station. Please check your belongings before leaving the train. The State Railway of Thailand appreciates for choosing our services and looks forward to serving you again. Thank you.
请注意，欢迎来到廊台车站，请在下车前检查您的随身物品。
Guys, இந்த நாங்காய் ஸ்டேஷன் விட்டு வெளியில் வந்தீங்கன்னா இங்கே நிறைய பேர் டாக்ஸி வச்சுட்டு வெயிட் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து இறங்குன உடனே இருக்கிற டாக்ஸி வந்து ஏறிடாதீங்க. அவங்க கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் சொல்கிறாங்க. கொஞ்சம் தூரம் வாக் பண்ணீங்க அப்படின்னா அங்கே வந்து நிறைய டாக்ஸிங்க இருக்குது. ஸோ அங்கே வந்து நீங்கள் கேட்ச் பண்ணிக்கலாம். இது ரொம்ப சீப் தான் கைஸ். ஸோ அங்கே வந்து அது நம்ம ஏறிட்டு த தனியாக வந்து காரும் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பஸ்ஸு இருக்குது, அதுக்கப்புறம் வேன் இருக்குது. நாங்கள் வந்து ஒரு மினி வேன் மாதிரி தான் ஒன்று பிடிச்சோம். அது மினி வேன் சொல்கிறதா இல்லை ஒரு மாதிரி நம்ம ஒரு ஷேர் ஆட்டோன்னு சொல்கிறதான்னு தெரில. அந்த மாதிரி ஒன்று இருந்தது, அது பிடிச்சோம். ஸோ அங்கே ரொம்ப சீப் தான் அது. அங்கேருந்து நம்ம வந்து laos பார்டருக்கு வந்து நம்ம போகணும்.
கைஸ் ஆல்மோஸ்ட் வந்துட்டோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ட்ராவல் அது. நல்லா தான் இருந்தது வழியெல்லாம் அப்படியே பார்த்துட்டு வர்றதுக்கு. மக்களும் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லி தான். ஸோ அதனால் எந்த இஷ்யூவும் இல்லை. நாங்கள் அப்படியே வந்துட்டோம். ஆல்மோஸ்ட் நம்ம பார்டரை நெருங்கிட்டோம். இப்போ நெருங்கிட்டு உங்களுக்கு வந்து மற்ற அப்டேட்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன். கைஸ் நம்ம வந்து பேங்காக்லேருந்து laos பார்டருக்கு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க. அந்த நாங்காய் அப்படின்னு ஒரு ட்ரெயின் ஸ்டேஷன், அங்கே தான் நம்ம வந்து இறங்கணும். அங்கே இறங்கிட்டு அங்கேருந்து பஸ்ஸை பிடிச்சி வந்தோம் அப்படின்னா இங்கே வந்து விசா ஆன் அரைவல் இந்த யூனிட் இருந்திருக்கும். இது வந்து ஃப்ரெண்ட்ஷிப் பிரிட்ஜ் ஒன் அப்படின்னு இருக்கு பாருங்கள், இன்டர்நேஷ்னல் பார்டர். இங்கே தான் வந்து நம்ம இறங்கணும். இங்கே வந்து இறங்கணும் அப்படின்னா நமக்கு வந்து ஆன் அரைவல் விசா வந்து கொடுப்பாங்க. சரிதான் கைஸ், இங்கே நம்ம ஃபார்ம் கொடுத்துட்டோம் அப்படின்னா அப்படியே இந்த இடத்துல வந்து ஃபைனல் ப்ராசஸ் கவுண்டர் ஃபோர்ன்னு இருக்கு. இங்கே இந்த இடத்துல வந்து ப்ராசஸ் வந்து விசா பாஸ்போர்ட்டில் அடித்து கொடுத்துருவாங்க. ஸோ அப்படியே நம்ம வந்து இங்கேருந்து லோக்கலில் வந்து பஸ்ஸு பிடிச்சி அந்த வியட்டின் சிட்டி சென்டருக்கு போக வேண்டியது தான். வியட்டின் தான் வந்து கேபிட்டல் ஆஃப் லாவோ இங்கே. கைஸ் இந்த ஆன் அரைவல் விசா ப்ராசஸ் வந்து இங்கே வந்து ஒரு ஃபார்ம் கொடுக்குறாங்க. இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணிவிட்டு இங்கே வந்து தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் பாட்னு நினைக்கிறேன். அதை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து ப்ராசஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே வந்து நமக்கு வந்து விசா கொடுத்துட்றாங்க. நான் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க அந்த விசாவை. ஸோ அதனால் எனக்கு வந்து டேரெக்டாக எனக்கு ஹார்ட்லி ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகலை, எனக்கு ஓகே கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லை, நாங்கள் வரும்போது க்ரௌடு இல்லை. நாங்கள் வந்து இப்போ ஈவினிங் செவன் ஓ கிளாக் இருக்கோம் இங்கே. ஸோ க்ரௌடும் இல்லை, அதனால் வந்து ஈஸியாக முடிஞ்சிச்சு ப்ராசஸ். ஸோ இன்கேஸ் உங்களுக்கு வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னா நீங்கள் ஆன் அரைவலை விட ஆன்லைன் அப்ளை பண்ணி விசா வாங்கிக்கிறீங்கன்னா ரொம்ப ஈஸி. இல்லை ஆன் அரைவல்னால் கொஞ்சம் டைம் ஆகும், பட் ஆனால் கிடைச்சிரும். கைஸ் நம்ம அங்கேருந்து அப்படியே இந்த வியட்டின் மெயின் சிட்டிக்கு வந்தாச்சு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நைட் மார்க்கெட். நைட் மார்க்கெட் வந்து நான் ஒரு வீடியோ ஃபுல்லாக எடுத்திருக்கேன். அதை வந்து நெக்ஸ்ட்டு வீலாகில் அப்டேட் பண்ணுறேன். இங்கே வந்து நைட் மார்க்கெட்டில் வந்து ஒரு சூப்பரான ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று இருந்தது. ஸோ இங்கே வந்தோம். அங்கே வந்து ட்ரெடிஷ்னல் அந்த laos ஃபுட்டு இருக்கும்ல, அதெல்லாம் இங்கே நிறைய இருக்குது. அதனால் நான் இங்கே இங்கே வந்துட்டு இங்கே வந்து ரொம்ப நாங்கள் கொஞ்ச நேரம் அங்கே ஸ்பெண்ட் பண்ணோம். ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே ஃபுட்டெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஒரு டென் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு நாங்கள் ஹோட்டலுக்கு போகிறது. எஸ்.
கைஸ், இது வந்து on the way to hotel. இந்த ஹோட்டல் பக்கத்துலேயே ஒரு சூப்பரான ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்ததுங்க. அங்கே வந்து லைவ் மியூசிக் போட்டு ஒரு மாதிரி ரொம்ப இந்த அட்மாஸ்பியரை ரொம்ப சூப்பராக இருந்தது. கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு இருந்தோம். இந்த சாங் என்னால் ஃபுல்லாக ப்ளே பண்ண முடியுமான்னு தெரியல, ஏன்னா காப்பிரைட்ஸ் இஷ்யூ வரும். பார்க்குறேன். கைஸ், இதான் நம்ம தங்க போகிற ஹோட்டல். ஹோட்டல் வந்தாச்சு. அப்படியே செக்இன் பண்ணிவிட்டு உள்ளே போக வேண்டியது தான். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுடைய சேனல் க்ரோ ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பல வீடியோக்கள் போடுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கைஸ், அடுத்த வீலாகில் வந்து இங்கே நைட் மார்க்கெட் நான் போயிருக்கேன். அந்த நைட் மார்க்கெட்டோட விஷயங்கள்லாம் நான் போடுறேன். அது இல்லாமல் laos வந்து நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவும் வந்து அடுத்தடுத்து வரும். Please share and subscribe. Thank you so much. I see you next vlog. Fruits ஏதாவது வேணுமா மச்சே?
இதுதான்
அதான் அதான் சொன்னேன். ஆ, அந்த இது இருந்தால் வாங்குவேன் நான் கண்டிப்பாக.